Hello friends, welcome to Little Desire channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பூங்கார் அரிசியை குக்கரில் எப்படி சாதமாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நம்ம சேனல்லையே பூங்கார் அரிசி கஞ்சி எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ இருக்குங்க. அந்த வீடியோவில் பூங்கார் அரிசியோட பயன்களை பற்றியும் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த அரிசி எல்லா இயற்கை அங்காடிகள்லையும் கிடைக்குதுங்க. இந்த அரிசியை குக்கரில் நல்லா உதிரியாக எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த அரிசியை சமைக்கிறதுக்கு முதல் நாள் நைட்டே நம்ம ஊற வச்சுக்கலாம். அரிசியை 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணதும் ஒரு பங்கு அரிசிக்கு 7 பங்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம் இதில். அடுத்த நாள் காலையில் அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. அரிசி இப்போ ஒரு 10 மணி நேரம் கிட்ட நல்லா ஊறிடுச்சுங்க. நம்ம இதில் நல்ல தண்ணி தான் சேர்த்து ஊற வச்சுருக்கோம். அதனால் இதை அப்படியே எடுத்து சமைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சாலும் பரவாயில்ல, நம்ம கடைசியாக அதை வடிச்சுக்க போகிறோம். குக்கரை மூடி இதை ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சாதம் நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்குங்க. இதில் இருக்க கஞ்சியை இப்போ நம்ம வடிச்சுக்கலாம். பூங்கார் அரிசியோட வடிகஞ்சி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. உப்பு சேர்த்து அதை குடிச்சிக்கலாம். சாதம் நமக்கு நல்லா உதிரியாக ரொம்பவே நல்லா வெந்தும் கிடச்சிருக்கு. இந்த சாதம் எல்லா குழம்பு வகைகள் கூடயும் நல்லா செட் ஆகுங்க. ட்ரெடிஷ்னல் ரைஸஸோட நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a good day friends.